ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Chef Pugazh channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, chicken kulambu எப்படி வைக்கிறதுனா பார்க்க போகிறோம். அது தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மூணு தக்காளி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா இதில் இருக்க சாரெல்லாம் அப்படியே இருக்கணும் அப்படின்றதுக்காக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கண்ண மாதிரி கட் பண்ணால் சாரெல்லாம் கீழே போயிடும், அது குழம்புல ஆட் ஆகாது. ரெண்டாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பூண்டு தேவையான அளவு இஞ்சி போட்டு நல்லா இந்த உரலில் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முந்திரி, முந்திரியை ஒரு நாலஞ்சு முந்திரி போட்டு இடித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை தழை, புதினா, வெங்காயம் அரை கிலோ கறிக்கு ஒரு இரநூத்தம்பது கிராம் முந்நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் அதே மாதிரி இடித்து வச்சுருக்கேன். ஏன்னா இடித்தா தான் இதில் இருக்க எசன்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கும். அப்புறம் தேவையான அளவு ம மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், பட்டை, ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய் கறி எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் மண் சட்டியில் தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நம்ம மிக்சியில் ஆட்டி செய்ய போகிறதில்ல. அப்படியே இதில் இருக்க எசன்ஸ் வந்து அப்படியே குழம்புல ஆட் ஆகும். அந்த மாதிரி உரலில் இடித்து தான் பாரம்பரிய முறையில் செய்ய போகிறோம். உரலில் இடித்து தான் செய்கிறேன், மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். நாங்கள் அஸ் யூஸ்வல் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா தேங்காய் எண்ணெயில் தான் அதிகமாக ஃபேட் இல்லை. கேரளா சைட் பார்த்திங்கன்னா எல்லாருமே தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. நாங்களும் அப்படி தான். எங்களுக்கு சொந்தமாக மரம் இருக்கனால தேங்காய் எண்ணெய் ஆட்டி எடுத்து வச்சுக்குவோம். எப்போவுமே தேங்காய் எண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இன்றைக்கும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் சூடு ஏறட்டும். ஏன்னா மண்பானை வந்து உடனே ஹீட் ஏறாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஹீட் ஏறும். ம் பார்த்திங்கன்னா சட்டி காஞ்சிச்சு. இந்த சட்டி காஞ்சது எப்படி தெரியும்னா, அங்கே பாருங்களேன், லைட்டாக ஒரு எண்ணெய் மாதிரி வருது பாருங்களேன். மண் சட்டியில் இப்படி தான் தெரியும். இதே நீங்கள் வேறு சட்டி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஹீட் ஆகுது, அப்படியே ஆவி வரும். ஆனால் மண் சட்டியில் அப்படி வராது. இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இல்லை எனக்கு எண்ணெய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் தாராளமாக. இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு பாருங்கள். இதில் கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுனால சீக்கிரமாக கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம்.
கட் பண்ண இப்போ கறியை ஆட் பண்ணிக்கலாம். கறி ஏன் இப்போயும் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து வணங்கும் போது நல்லா வெளியில் வந்துடும். அதுக்காக தான் கறியை எப்படியே ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வணங்க விடணும். நல்லா வாஷ் பண்ணி தான் ஆல்ரெடி ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. கறியை வாஷ் பண்ணி தான் நான் வச்சுருக்கேன். நல்லா ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா வணங்க விடணும். வணங்க விட்டால் தான் அந்த கறியில் இருக்க எண்ணெய் தண்ணியெல்லாம் வந்து வெளியில் வரும், நல்லா உருகி. கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்கள். ம்
ம்.
புகழ் சமைக்கிறார் பாருங்களேன்.
அம்மா, எட்டு பாய் நல்லா இருக்கும் மீன்.
ம் ஆ ஆ கிண்டி விடுங்க, கிண்டி விடுங்க.
கிண்டு இல்லம்மா.
கொடுங்க அம்மா, கிண்டி விடுங்க.
ஓகே.
நல்லா கிண்டி விட்டே இருக்கணும். அடி பிடிச்சிக்கூடாது. அடியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது. ஏன்னா கறியில் இருக்க தண்ணியை இங்கே பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். கறியில் கறி நல்லா வணங்கி சுண்டி போய் அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வந்துருச்சு பாருங்களேன். அதனால தான் கறியை வந்து எண்ணெயில் வணக்கணும் அப்படிங்கிறது. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணியே ஆட் பண்ணலை, எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள்.
அப்பா, நைட்டு ஹலோ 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 கூட்டு போயிடுச்சு. நன்றி நல்லா இருக்கு.
ம்.
இங்கே பாருங்கள், இப்போ கறி நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பாருங்களேன், இங்கே பாருங்கள், நல்லா அதில் இருக்க எசன்ஸ்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். இதே நீங்கள் மிக்சியில் அரைச்சி போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலப்பாக நல்லா இருக்காது அது மசாலாவோட. இது எண்ணெயில் வணங்கணும். இதில் தனித்தனியாக வணங்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்பா.
போட்டு சொல்லிட்டா வெங்காயத்தை போட்டு நல்லா கிண்டி விடணும்.
ம்.
வெங்காயம் நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் தான் பூண்டு ஆட் பண்ணணும். நல்லா வணங்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு.
ஏன் நான் டூ மினிட்ஸ் போதும் அப்படின்னா, விறகு அடுப்பில் வந்து எல்லா பக்கமும் ஈவனாக வந்து ஹீட்டு பரவும். நீங்கள் கேஸ் அடுப்பில் மாதிரி இல்லை. அதனால ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வெந்தாலே போதும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம இதையும் உரலில் தான் இடித்து வச்சுருக்கோம், மிக்சியில் ஆட்ட கிடையாது. இதோட எசன்ஸும் பாருங்கள், அப்படியே கையில் விட்டுது பாருங்கள். அந்த சாறு பிரிஞ்சால் சாறு வருது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் ஒரு டூ மினிட்ஸ் வணங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம் அது வரைக்கும்.
ஓகே.
இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. வெந்துச்சான்னு பார்ப்போம். ஓகே, பூண்டும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணங்கிடுச்சு. நல்லா நல்லா ஒரு குட் ஸ்மெல் வருது பாருங்கள். ஸ்மெல் வருது உங்களுக்கு தெரியாது, ஆனால் நல்லா வதங்கி இருக்குது பாருங்கள். வதங்கினதுக்கப்புறமா உப்பு போடணும். இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன் முன்னாடியே போட்டோம் அப்படின்னா கறியில் வந்து உப்பு அதிகமாக போயிடும். அதனால் இப்போ தேவையான அளவு உப்பு போட்டோம் அப்படின்னா தக்காளி வதங்கிறதுக்குள்ளே அது ஈவன் ஆகிடும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் அதே மாதிரி மூடி வச்சிடலாம். தக்காளி வேகட்டும்.
இங்க காடுமே.
நீங்கள் பாருங்கள், இது வரைக்கும் நான் ஒரு டம்ளர் தண்ணி கூட ஆட் பண்ணலை. ஆனால் தக்காளி வெங்காயம் இதெல்லாம் அப்படியே தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது. தக்காளியெல்லாம் ரவுண்ட் ரவுண்ட் பீஸ் தானே கட் பண்ணி போட்டோம். இங்கே பாருங்களேன், தக்காளி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதாங்க அடுப்பில் சமைக்கிற டேஸ்ட்டு. பாருங்கள், ஒரு தக்காளி கூட ரவுண்டாக அப்படியே இல்லை. பெங்களூர் தக்காளி இதில் கேஸ் அடுப்பில் சமைச்சா கரையவே கரையாதும்பாங்க. ஆனால் விறகடுப்பில் சமைச்சோன்னே எப்படி பாருங்களேன், இந்த தக்காளி எப்படி கரைஞ்சிச்சு பாருங்கள். தோல் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு மஞ்சள்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணும்போது தூவுன மாதிரி ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா எல்லா கறியிலையும் போய் ஈவனாக ஆட் ஆகும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடணும். ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது. மிளகாத்தூள் மஞ்சள் போட்டோன்னே அடி பிடிக்கும். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கி விடணுங்க.
அடி பிடிக்கிறதுனால கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சட்டி ஓவர் ஹீட் ஆனதுனால அடி பிடிக்குது. தண்ணி இல்லாமலாம் இல்லை, நீங்களே பாருங்கள் தண்ணி இருக்குது
ம்.
பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே மண் சட்டியில் விறகடுப்பில் சமைச்சு சாப்பிட்றது டேஸ்ட்டே தனி தாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே டெய்லியும் சாப்பாடாக சரி, புளி குழம்பு, என்ன குழம்பு வச்சாலும் என்ன சமைச்சாலும் நாங்கள் விறகடுப்பில் தான் சமைப்போம். ஏன்னா இதில் சமைக்கிற டேஸ்ட்டு கேஸ் அடுப்பில் சமைச்சா வரதில்லைங்க, எங்களுக்கு பிடிக்காது. எல்லாருக்கும் அப்படி தான். சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க உண்மையாகவே.
ஓகே.
இங்கே பாருங்கள், எல்லாமே வதங்கி நல்லா கலர்ஃபுல்லாக இங்கே பாருங்கள், மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் வந்து தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி கொஞ்சமாகவே ஆட் பண்ணால் போதும். ஏன்னா ஆல்ரெடி கறி வந்து வணங்கினதுலேயே வெந்துடுச்சு. தேவையான அளவு தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப தேவையில்லை. ஏன்னா இதில் chicken gravy கிரேவி மாதிரி வச்சா தான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ப்ராய்லர்னாவே அப்படி தான். நாட்டுக்கோழி குழம்புக்கு தான் அதிகமாக தண்ணி வைக்கணும். இதுலேயே நீங்கள் வீட்டில் அல்சர் பேஷண்ட் இருக்காங்க, இல்லை குழந்தைங்க இருக்காங்க, சா காரமாக வச்சா சாப்பிட மாட்டாங்கன்னா இது கூடயே வந்து நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணிங்கன்னா காரம் அதிகமாக இருக்காது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. அல்சர் பேஷண்ட்டு யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. காரம் காரம் இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்க வரைக்கும் வரைக்கும் மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கொதிச்சிச்சான்னு பார்ப்போம். நல்லாவே கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்படி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து எண்ணெய் மட்டும் தனியாக நிற்கிது பாருங்களேன். என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு ரெசிபி ஒவ்வொரு இது இன்க்ரீடியண்ட்டும் நம்ம ஆட் பண்ணும்போது நல்லா வதங்க விட்டு அதுக்குரிய டைம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதனால தான் இந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பிரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து கறியும் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு நாலஞ்சு முந்திரி தட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வெறும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை தேவையில்லை அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டுக்கு எந்த குறையும் இருக்காது. இப்போ இதே ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா இலை இது வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணுறோம். ஒரு கிண்டு கிண்டி விட்டு ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சா போதும், கறி வெந்துடும், இறக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக கிரேவி மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்துச்சு அப்படின்னா நல்லா இன்னும் திக்னஸ் ஆயிரும். ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும் இருங்க. இங்கே பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நான் ஏன் மூடி வைக்கல அப்படின்னா தட்டை கொஞ்சம் தண்ணி நிறையா போயிடுச்சு அப்படின்னா இது நல்லா இருக்காது கறி. ஏன்னா நாட்டுக்கோழி குழம்புக்கு தான் தண்ணியாட்டு இருக்கணும். ப்ராய்லர் கறிக்கு வந்து எப்போவுமே வந்து குழம்பு வச்சிங்கனாலும் சரி கிரேவி வச்சிங்கனாலும் சரி கொஞ்சம் தண்ணி தான் ஆட் பண்ணணும். ரொம்ப தண்ணி இருந்தால் சலசல நல்லா இருக்காது. அதனால நான் மூடி வைக்கல. இப்போ நம்ம தே தேவையான அளவு கறியும் வெந்துருச்சு, தண்ணியும் வந்துருச்சு, நல்லா கிரேவி மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் கிரேவி மாதிரி வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு வந்து நம்ம இறக்கிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அழகான ருசியான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து சாப்பிட போகிறோம். இறக்கிடலாம் குழம்ப. கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். அடுப்பு விட்டு இறக்குனாலும் இன்னும் கொதிச்சுட்டு இருக்கு பாருங்களேன். இதுதான் மண் சட்டியோட பெருமை அருமை எல்லாமே இதாங்க. இப்போ அடுத்து சாப்பிட போகிறோம். நம்ம சாப்பாடும் அடுப்புலேயே வடித்து வச்சிட்டோம், அதையும் இறக்கி வச்சுக்கலாம். எங்கள் டெய்லி சமையல் எப்போவுமே அடுப்பில் தாங்க. ஏன்னா அந்த டேஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் அடிக்ட் ஆகிட்டோம் அடுப்பில் சமைச்சு சாப்பிட்றத.
பேசு.
அடுத்து அங்கே பாருங்களேன், வாழை இலையில் சமைச்சு சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்லேயே வாழை மரம் இருக்குது.
பாருங்க நானு இங்க பாருங்க பீக் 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 சிகப்.
ஃப்ரெஷ்ஷாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து அருமையான சிக்கன் குழம்போட சாப்பிட போகிறோம். மைக் கொடு. சண்டேனா எப்போவுமே எங்கள் ஃபேமிலியோட தலைவாழையில் பெரிய தலைவாழையை ஒரே இலையாக அறுத்து சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து நான் மட்டும் சாப்பிட போகிறேன். இப்போ சாப்பாடு வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், விறகடுப்பு வச்சு சாப்பாடு அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்குங்க. நீங்கள் ஈவினிங் டைம் வச்சுருந்தாலுமே இப்படி தான் இருக்கும். ஏன்னா விறகடுப்பில் சமைச்சனால நம்ம எப்படி வடித்து வச்சோமோ, எந்த பதத்தில் வடித்து வச்சோமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். அடுத்து இங்கே பாருங்க, சிக்கன் குழம்பு பாருங்களேன். பார்க்கும்போதே எவ்வளோ அட்ராக்ஷனாக இல்லை, பயங்கர டேஸ்ட்டாக இருக்க போதுங்க. டா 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 போங்க, பயங்கரமாக வாசம் வருதுங்க. இன்றைக்கி ஒரு பொடி பிடிச்சிட வேண்டியதான்.
இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குதுன்னு. நீங்கள் வெங்காயம் தக்காளி பிடிக்காதவங்க கூட, வெங்காயம்லாம் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அவங்கள பிடிக்காதவங்க கூட இந்த குழம்பு விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் நிறையா தான் போட்டிருக்கோம் கறிக்கு இணையாக. ஆனால் பாருங்கள், இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். பயங்கர டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. இதுக்கு தான் வந்து மண் சட்டியில் சமைக்கணுங்கிறது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க.